அன்பிற்கினிய Semmozhi Nambi Tv யின் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அருமைக்குரிய நேயர்களே, தமிழகத்திலே இருக்கின்ற கவர்னர் ஆர் எஸ் ரவி அவர்கள் அவர் நிதானத்துடன் இருக்கிறாரா இல்லையா என்கின்ற ஒரு சந்தேகம் வலுவாக வந்து கொண்டே இருக்கிறது. காரணம், ஒரு கவர்னர் என்பவர் ஒரு அரசிற்கு பக்கபலமாக இருக்க வேண்டியவர். ஆனால் அந்த கவர்னர் இன்றைக்கு மத்தியில் இருக்கின்ற பிஜேபியினுடைய எடுபிடியாக, ஏவலாளியாக, பிஜேபி என்ன நினைக்கிறார்களோ அதை செய்து கொண்டு இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார். நாட்டிலே தேர்தல் நடைபெற இருக்கின்றது. ஏறத்தாழ தேர்தலுக்கு ஒரு மூன்று மாதங்கள் தான் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அவர் பிஜேபியுடைய பிரச்சாரகராக, பிரச்சார பீரங்கியாக இன்றைக்கு அவர் வலம் வந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் ஒரு ஆளுநருக்குரிய தகுதி அவருக்கு இருக்கிறதா என்பது சந்தேகமாக இருக்கிறது. இந்திய துணைக்கண்டம் சுதந்திரம் வாங்குவதற்கு மகாத்மா காந்தி அவர்கள் சத்தியாகிரகம் இருந்து வெள்ளையனே வெளியேறு என்று போராடி உப்பு சத்தியாகிரகம் இருந்து இந்தியா முழுவதும் பயணித்து அகிம்சையிலே அவர் சுதந்திரத்தை பெற்று தந்ததனால் அவரை நாம் தேசப்பிதா என்று அழைக்கிறோம். இன்றைக்கு அந்த தேசப்பிதாவே, அந்த தேசப்பிதா காந்தியை வெள்ளைக்காரன் சுதந்திரத்தை அவர் கையில் கொடுத்து விட்டு போன பிறகு ஒரு வருடம் கூட அவரை உயிருடன் வைத்துக் கொண்டு இருக்க முடியவில்லை. காரணம், அதற்கு இந்த மதவாதிகளான ஆர் எஸ் எஸ் என்று அன்றைக்கு பரவலாக எல்லோரும் பேசினார்கள். ஏன் என்று சொல்லுகிறேன் என்று சொன்னால், கோட்சே, அந்த கோட்சே தான் மகாத்மா காந்தியை துப்பாக்கியால சுட்டுக் கொன்றான். அந்த கொலைகாரன் கோட்சே ஆர் எஸ் எஸ் என்று நாடு அறிந்த ஒன்று. அந்த கோட்சே சுட்ட பிறகு கூட ராம் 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 என்று தான் சதா சர்வ காலமும் ராமரை நினைத்து ராம் ராம் என்று சொல்லி தன்னுடைய உயிரை விட்டவர் மகாத்மா காந்தி. அப்படிப்பட்ட மகாத்மா காந்தியை இழிவுபடுத்தி இன்றைக்கு பிஜேபியில் இருக்கின்ற தலைவர்கள் அவரை கேவலமாக சிலர் பேசுகிறார் என்று சொன்னால் அவருடைய கொடும்பாவியை கூட அவர்கள் போடுகிறார்கள் என்று சொன்னால் அதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம்? உண்மையிலே தேசப்பற்று அவர்களுக்கு இருக்கிறதா? நான் கேட்கிறேன், காங்கிரஸ் சுதந்திரத்திற்காக போராடுகின்ற பொழுது அவருடைய சர்வார்கார் என்ன செய்து கொண்டிருந்தார்? ஆர் எஸ் எஸ் அன்றைக்கு ஆங்கிலேயர்களுக்கு கை கூஜாவாக, ஆங்கிலேயருக்கு எடுபடியாக சர்வார்கர் போன்றவர்களெல்லாம் இருந்தார்களே தவிர அவர்கள் இந்த தேசத்திற்காக என்ன செய்தார்கள் என்று எங்களை போன்றவர்கள் கேட்கத்தான் செய்வார்கள். அவர் ஏறத்தாழ மூன்று நான்கு முறை அவர் மன்னிப்பு எழுதி கடித குடித எழுதி கடிதம் கொடுத்துவிட்டு அவர் வெளியே வந்தவர். ஆனால் அவரெல்லாம் பேசக்கூடாது, அவர்களெல்லாம் பேசக்கூடாது. அந்த மகாத்மா காந்தியை கோட்சே எப்படி கேவலமாக சுட்டுக் கொன்றானோ, மகாத்மா காந்தியை பிஜேபியில் இருக்கின்ற நிர்வாகிகள் எப்படியெல்லாம் தவறாக விமர்சிக்கிறார்களோ அதற்கு கெஞ்சிற்றும் குறைவில்லாமல் நம்முடைய ஆளுநராக இருக்கின்ற ரவி இன்றைக்கு விமர்சனம் செய்திருக்கிறார் என்று சொன்னால் அது எந்த விதத்தில் நியாயம்? சுபாஷ் சந்திர போஸ் அவரை மதிக்கிறோம். அவரும் இந்திய துணைக்கண்டத்திற்காக அவர் பாடுபட்டார், இந்திய சுதந்திரத்திற்காக பாடுபட்டார். அவர் இந்தியன் ஆர்மி என்று வைத்திருந்தார், அவரும் போராடினார். அவரை தவறாக யாரும் சொல்லவில்லை. அவருக்கு காங்கிரஸ் தலைவராக அவர் போட்டியிடுகின்ற பொழுது அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காத காரணத்தினால் அவர் கொஞ்சம் தீவிரமாக சுதந்திரத்திற்கு பாடுபட்டார். மகாத்மா காந்தி அகிம்சையிலே பாடுபட்டார். அதில் ஒன்றுமில்லை, எல்லோரும் ஒன்றுதான். சுதந்திர இந்தியாவிற்காகத்தான் அவருடைய தாக்கங்கள் இருந்தது. ஆனால் பிஜேபி, இன்றைக்கு பிஜேபி என்று சொல்லுகிறோமே, அன்றைக்கு சங் பரிவார், ஆர் எஸ் எஸ் போன்றவர்களெல்லாம் வெள்ளைக்காரனுக்கு கூஜாவாக இருந்தார்கள். அவர்கள் மகாத்மா காந்தியை, அந்த தேசப்பிதாவை சுட்டுக் கொன்றார்கள். இன்றைக்கு இந்த கவர்னர் சொல்லுகிறார் என்றால், அன்றைக்கு நம்முடைய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் அன்றைக்கு ஆர்மியை வைத்துக் கொண்டு அவர் வரவில்லை என்று சொன்னால் வெள்ளைக்காரர்கள் உடனடியாக நமக்கு சுதந்திரம் கொடுத்திருக்க மாட்டார்கள். ஆனால் வெகு காலம் இன்னும் ஆயிருக்கும் அவர்கள் சுதந்திரம் கொடுப்பதற்கு என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், நேதாஜியையும் மகாத்மா காந்தியையும் அவர் முட்டை விட்டு பார்க்கிறாரா?
வேண்டாம் கவர்னர் அவர்களே, நீங்கள் ஆர்எஸ்க்கு ஆர்எஸ்எஸ்க்கு நீங்கள் சங் பரிவாருக்கு பிஜேபிக்கு நீங்கள் ஊதுகுழலாக இருக்கலாம். ஆனால் தமிழகத்திலே நீங்கள் செய்வது கொஞ்சம் கூட நியாயம் கிடையாது. தேவையில்லாமல் ஒரு கவர்னர் நீங்கள் சென்று ஒரு ஒன்றியம் நீங்கள் பார்த்துவிட்டு வேண்டுமென்றே நீங்கள் போகிற உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பது யார்? தமிழகத்தில் இருக்கின்ற காவல்துறை தானே. போகிறீர்கள், அங்கங்கே சென்று பார்க்கிறீர்கள், பாருங்கள், யாரும் வேண்டாம் என்று உங்களை தடுக்கவில்லை. ஆனால் அங்கே பத்திரிகையாளர்களிடம் நீங்கள் வெளிச்சம் போட்டுக் கொள்வதற்காக தேவையில்லாத தவறான செய்திகளை அரசு மீதே நீங்கள் குற்றமாக ஒரு செய்தியை தருகிறீர்கள் என்று சொன்னால், பிரதம மந்திரியுடைய வீடு கட்டும் திட்டம் சரியாக இல்லை என்று சொல்லுகிறார். நீங்கள் யாருங்க அதை பார்க்கறதுக்கு, அதை சொல்றதுக்கு? வேண்டுமென்றே திமுக அரசின் மீது பழி சுமத்த வேண்டும் என்று இந்த கவர்னருடைய எண்ணம். அதைத்தானே பிஜேபி காரர்கள் இன்றைக்கு அவருக்கு வகுத்து கொடுத்திருக்கின்ற அந்த கொள்கை, மோடிஜி வகுத்து கொடுத்திருக்கின்ற கொள்கை, அமித்ஷாஜி வகுத்து கொடுத்திருக்கின்ற செல்லை செல்ல கொள்கை, அந்த கொள்கையின் அடிப்படையிலே அவர் திமுகவுக்கு விரோதமாகவும் அதே நேரத்தில் ஆளுங்கட்சியாக இருப்பது இருப்பதற்கு வேண்டுமென்றே மக்கள் மத்தியிலே ஒரு தவறான செய்தியை பரப்ப வேண்டும் என்று சூட்சகமாக இன்றைக்கு நம்முடைய கவர்னர் அவர்கள் நடவடிக்கை இருக்கிறது என்று சொன்னால், கவர்னர் அவர்களே எச்சரிக்கை தேவை. வேண்டாம் இந்த விபரீதங்கள். ஆ நீ கட்சிக்கு, ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருக்க வேண்டியவர், ஒரு அரசின் கவர்னராக இருக்கிறவர், ஒரு ஆளுநர் அரசியல் செய்யக்கூடாது. நீங்க பிஜேபி வருகின்ற தேர்தலிலே பிஜேபிக்காக இப்ப பிரச்சாரம் ஆரம்பித்து விட்டீர்களா? நீங்கள் கவர்னராக இருப்பதற்கு லாயக்கே கிடையாது. நீங்கள் ஆளுநராக இருக்கக்கூடாது. நீங்கள் உள்ள பிஜேபி கட்சியிலே போய் மாநில தலைவராக வாங்க, இல்ல பிஜேபியில் ஒரு பெரிய பொறுப்பு வாங்க. அப்படிதான் கரெக்டா பாருங்க. வெள்ளைக்காரன் எடுபுடி மாதிரி குல்லாவை போட்டுட்டு வந்தாருங்க குடியரசு தினத்துக்கு. வெள்ளைக்காரன் ஸ்டைல்லையே துரை ஐயா மாதிரி. அன்னைக்கெல்லாம் நம்ம வெள்ளைக்காரனை துரை ஐயான்னு சொல்லுவோம்ல, வெள்ளைக்கார துரை. அந்த வெள்ளைக்கார துரை மாதிரி இந்த துரை ஒரு குல்லாவை தலைய, இது வரைக்கும் எந்த கவர்னரும் அந்த மாதிரி மாற்றம் தான் எனக்கு தெரியல. குள்ளாய மாட்டிக்கின்னு அவர் கொடியேற்ற வராருங்க, பெரிய வெள்ளைக்கார பிரபு மாதிரி. உனக்கு கொஞ்சமாவது இந்திய நாட்டின் மீது பற்றுதல் இருக்கிறதா? ஏன் கதர் சட்டையை போட்டு வந்து ஏற்ற வேண்டியதானே? இந்து இந்தியாவுடைய கொடிய, ஜனநாயக கொடிய, அந்த காங்கிரஸ் கொடிய, அந்த சுதந்திர கொடிய அழகா நீங்க ஏத்தலாமே, ஏன் ஏத்தல?
வேண்டாம், உங்களுடைய விபரீத விளையாட்டுகள் வேண்டாம். இதற்கெல்லாம் இன்னும் வருகின்ற தேர்தல் உண்டு. அந்த தேர்தலிலே ஒரு மாறுதல் உண்டு. அதற்கு பிறகு நீங்கள் எங்கிருப்பீர்கள் என்றே தெரியாது. ஆகவே தமிழகத்து மக்களிடம் நல்ல பெயர் எடுத்துக் கொள்ளுங்கள். தமிழ் மக்களுக்கு உறுதுணையாக இருங்கள். தமிழுக்காக, தமிழ்நாட்டிற்காக நீங்கள் உண்மையாக பாடுபடுங்கள். நீங்கள் டெல்லி சர்க்காருக்கு லாலி பாடுகின்ற கூஜாவாக இருக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். அருமைக்குரிய நம்முடைய நேயர்களே, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி எங்களுக்கு எங்களுடைய பதிவுகள் உங்களுக்கு வந்து சேரும்படி நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.